அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆடி மாதத்திற்குண்டான மூன்றாம் செவ்வாய்க்கிழமை, அதாவது காரிய சித்தி நாள்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது செவ்வாய்க்கிழமையில நிலைவாசல்ல ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சோம் அப்படின்னாவே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், ஏன் நம்முடைய தலைவிதியே வந்து மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும்னு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு எப்படியாவது அந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் கவலைகள் கஷ்டங்கள் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது. நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு விரும்புனீங்களோ அந்த வாழ்க்கையானது உங்களுக்கு நாளைக்கே வந்து கிடைக்க தொடங்கிடும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி திருவாடிப்பூரம் வந்து வருதுங்க. அதாவது ஆடி மாதத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் வருது இல்லையா, அதை தான் வந்து நம்ம திருவாடிப்பூரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். முழுக்க முழுக்க பெண்கள் வந்து அவசியமா செய்யக்கூடிய ஒரு வழிபாடு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாங்க. சக்தியின் ஸ்வரூபம் தான் பெண்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த சக்தியினுடைய சக்தியே ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த திருவாடிப்பூரத்தை வந்து நம்ம சொல்லலாம். மேலும் யார் வீட்டிலெல்லாம் இப்போ வந்து பெண்கள் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நல்லாவே வந்து ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மனைவி தான் அப்படிங்கிறதுனால வீட்டு ஆண்கள் வந்து உனக்கு என்ன தெரியும், நீ வீட்டில் இருக்க, எனக்கு தெரியாததா உனக்கு தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி டாமினேட் வந்து பண்ணுவாங்க. சில நல்ல விஷயங்கள் சொன்னால் கூட அவங்க வந்துட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து அவங்களோட ஈகோவாக இருக்கலாம், இல்லை வந்து நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி கூட நினச்சிக்கலாம். இப்போ இந்த நிலை மாறணும், கணவர் வந்து நம்ம பேச்சை கேட்டு நடந்துக்கணும், நம்ம சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். மேலும் பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற எல்லாருமே எங்களை குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போதுமே ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கணும் தாயே அப்படின்னு வேண்டிக்கிட்டு கூட நம்ம இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். மேலும் திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் வந்து நல்ல வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வழிபாட்டை செய்யலாம். திருமணம் ஆகிட்டு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த வழிபாடு செய்வதன் மூலமா அடுத்த வருடம் ஆடிப்பூரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி வந்து நடந்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் வந்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுவதற்கும் இந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும். இந்த திருவாடிப்பூரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆண்டாளினுடைய வழிபாட்டுக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் அனைத்து பெண் தெய்வ வழிபாட்டுக்கும் உரிய நாளாக கருதப்படுது. ஆண்டாள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், விஷ்ணு பகவான் மீது தீராத காதல் கொண்டவங்க, மேலும் அந்த காதலில் வெற்றியும் கொண்டவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது எதையாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவங்க அவங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் சின்சியராக யாரையாவது வந்து லவ் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வந்து அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கும்போது நீங்களும் இந்த வழிபாடெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் காதலில் கைகூடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை இரவு ஒன்பது மணி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. நம்ம எந்தன்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் வழிபாடு செய்யணும். மேலும் ஆண்டாள் அப்படிங்கிறவங்க விஷ்ணு பகவான் தொடர்புடையவங்க அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவோட வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்குது. அந்த நாள்லேயே ஆண்டாள் வழிபாட்டிற்கு உரிய இந்த திருவாடிப்பூரம் வரது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெண் தெய்வ கோவிலுக்கு தான் நீங்கள் போகணும். போகும்போது மறக்காமல் மஞ்சள் தாலிக்கயிறு, வளையல்கள், மஞ்சள் குங்குமம், பூக்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அம்மனுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யறது. அதன் பிறகு அதை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதோ இல்லை அங்கே வரக்கூடிய யாராவது ஒரு பெண்களுக்கு கொடுக்கறதோ வந்து நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலே சொன்னால் அத்தனை பொருட்களும் உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா கூட மறக்காமல் குங்குமமும் கண்ணாடி வளையல்களும் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அன்னைக்கு வந்து சாற்றுங்க. இந்த சாற்றுனா அந்த வளையலை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து கையில் அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, இல்லை உங்கள் ஊரில் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவிலும் இல்லை அப்படிங்கும்போது வீட்டிலேயே நீங்கள் எந்த அம்மன் படமாக இருந்தாலும் சரி, அவங்க சமயபுரம் மாரியம்மன், மகாலட்சுமி தாயார், ஓம் சக்தின்ட்டு எந்த பெண் தெய்வ படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த படத்தை வந்துட்டு நல்லா வந்து தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு நல்ல வாசனை மிகுந்த மலர்களால் அந்த படத்தை வந்து அலங்காரம் செஞ்சுட்டு ஒரு டம்ளர் காய்ச்சிய பசும்பால் வச்சிருங்க. பக்கத்திலேயே வந்துட்டு கற்கண்டு, அதாவது டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லையா, அதை வந்து வச்சிடுங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு கற்கண்டு பொங்கல் கூட வந்து செய்வாங்க. அது உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா நீங்கள் அது கூட செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா இந்த பாலையை கூட வெறுமனே வைக்காம அதுக்குள்ளே கற்கண்டு கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். மேலும் அன்னைக்கு மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அன்னைக்கு வந்து நம்ம நலுங்கு வைக்கிற மாதிரி வந்து பண்ணலாம். அவங்களுடைய பாதத்தில், கையில், கன்னத்துல எல்லாம் லைட்டாக வந்து மஞ்சள் தடவி விடுறது, குங்குமம் தடவி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாடிப்பூரம் அப்படிங்கிறது வளைகாப்பு விழாவாகவும் கருதப்படுது. இன்றளவிலும் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் பக்கம் திருவாடிப்பூரத்தன்னைக்கு கோவிலில் வந்து வளைகாப்பு வந்தெல்லாம் செஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி பழக்கமும் வந்து இருந்துட்டு வருது. இப்போ நீங்கள் அடுத்து நலுங்கு வச்சுட்டீங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவீங்கன்னா பூக்கள் தூவியும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பூக்கள் வந்து தூவுங்க. இல்லைன்னா அச்சதை ரெடி பண்ணி அதை கூட நீங்கள் வந்துட்டு அந்த படத்துக்கு வந்து தூவி விடுங்க.
பிறகு இந்த கண்ணாடி வளையல்கள் வந்து ஒரு ஒரு டசன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கலர் கலராக இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. அதாவது பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம் இந்த மாதிரி கலர் கலராக கூட நீங்கள் வாங்கிட்டு நல்ல ஒரு த கெட்டியான நூல் எடுத்து அதில் நல்ல மஞ்சள் தடவிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வளையலோ ரெண்டு ரெண்டு வளையலோ வச்சு வளையலை வந்து ஒரு மாலை மாதிரி வந்து கட்டி உங்கள் வீட்டில் சுவாமி படம் எந்த சைஸுக்கு இருக்குதோ அந்த சைஸுக்கு வந்துட்டு நீங்கள் அணிவிக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இது அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு கூட நீங்கள் மறுநாள் அந்த வளையல்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கன்னி பெண்கள் இருக்காங்க, கல்யாணம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க இல்லையா, கர்ப்பவதியாக இருக்காங்க இல்லையா, அந்த பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த வளையலை வந்து கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வளையல் மாலையெல்லாம் சாட்டிட்டு அதன் பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் காட்டிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு உங்களுக்கு எந்த பாடல்கள் தெரிஞ்சாலும் சரி, என்ன மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, அதை நீங்கள் தாராளமாக சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கலாம். அது எத்தனை பெரிய கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே அன்னை வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இப்போ அதன் பிறகு நீங்கள் அங்கே வச்சிருக்கிற கற்கண்டு பொங்கலையோ பாலையோ வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இன்றைக்கி நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிட்டு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கிறாங்க. எப்படியாவது வந்து கரு நம்ம வயிற்றுல தங்கணும், நல்லபடியாக வந்து குழந்தை பிறக்கணுன்ட்டு ஏங்கி தவிக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை செய்வதற்கும் அவங்களுடைய கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னதான் உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாலும் நீங்களும் வந்து இது போல் விசேஷமான நாட்களில் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கான குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த திருவாடிப்பூரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து அன்னையினுடைய வளைகாப்பு விழா அப்படின்ட்டு தான் வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியத்திற்கும் இந்த நாளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி வளையல்களை மாலை மாதிரி கட்டி உங்கள் வீட்டு சுவாமி படங்களுக்கு நீங்கள் போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய வாங்கி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி அதை அம்மனுக்கு வந்து சாற்ற சொல்லுங்க. கட்டாயம் வந்து அடுத்த வருடத்திற்குள்ள மழலை செல்வம் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.